இந்த பிள்ளையான கைது செய்தது வந்து Tamil தரப்புகளுக்கு மத்தியில் சந்தோஷமான விஷயம். ஒருத்தரும் அதை பற்றி கதைக்கிற மாதிரியும் இல்லை, ஒருத்தரும் பதற மாதிரியும் இல்லை, முக்கியமாக கருணாவை தவிர்த்து. ஆனால் இந்த சிங்களவர்கள் மத்தியில் என்ன பதட்டம் என்று பாருங்க. இன்றைக்கு தென்னிலேயே தென்னிலங்கையே ஆடி போயிருக்குது. ஆர்ஆர் செய்த கொலைகள் வெளியே வரப்போகுது, ஆர்ஆர் செய்த கடத்தல்கள் வெளியே வரப்போகுது, ஆர்ஆர் செய்த ஊழல்கள் வெளியே வரப்போகுது என்று எல்லாரும் பதறாங்களே. என்ன இப்போ இந்த பாருங்க, இந்த போன ஆட்சியில் இருந்த இந்த பொது பாதுகாப்பு செயலாளர்னு சொல்லி இந்த அவன் என்ன பேர், அந்த இனத்துவேசம் பிடிச்சவன் ஒருத்தன் இருந்தான் தெரியுமா, கோத்த ராஜபக்சர் காலத்தில், என்ன சரத் வீரசேகரன் சொல்லிட்டு, ஆ? அந்த மலிங்கில மண்டேன்னு சொல்லிக்கான் பாருங்க. உதயன் கம்பன்வில வந்து சட்டத்தரணியாக செயற்பட்டு கனகாலங்கள். ஆனால் பிள்ளையான் பிடிபட்டோன்னு டக்குன்னு சட்டத்தரணியாக வந்து செயற்படுறார் பிள்ளையானுக்கு. என்ன அதாவது பிள்ளையான் ஹீரோ இல்லையா, ஆனால் பிள்ளையான் வந்து விடுதலை புலிகள் அளிக்கிறதுக்கு இராணுவத்துக்கு உதவி செய்தவராம். அப்போ அப்படியான ஒரு பிள்ளையானுக்கு இன்றைக்கு சட்டத்தரணியாக திடீரென்று செயற்படுறாராம். அவர் வந்து இப்போ ரணில் வந்து திடீரென்று சந்திக்க கேட்டதாம். அப்போ தங்களுக்கும் ரணிலுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. இப்போ இது யாராவது கேட்டவங்களா? இப்போ சரத் வீரசேகராட்டியோ அல்லது மஹிந்த ராஜபக்சேயோ போயிட்டு யாராவது கேட்டவங்களா உங்களுக்கு ரணிலுக்கு சம்பந்தம் இருக்கா, இந்த உதயன் கம்மன்பில சம்பந்தம் இருக்கான்னு? ஆனால் இந்த உதயன் கம்மன்பில வந்து கோத்த ராஜபக்ச வந்து ஜனாதிபதியாக இருக்கிறதுக்கு முக்கிய பங்காற்றின ஒருவர் அந்த காலத்தில். அப்போ எல்லாத்தையும் கோத்து பார்க்கும்போது இவங்க எல்லாம் ஒரே அந்த என்ன ஒரே குட்டியலூர்னு பண்டி குட்டியல் விளங்குதோ. இன்றைக்கு பிள்ளையான ஒரு தமிழன், Tamil தரப்புலேருந்து எந்த வித அவசரங்களும் இல்லை, எந்த வித இதுவும் இல்லை. ஏன்னா செய்த பாவத்து கடவுள் கொடுத்த தண்டனை அனுபவிக்கிறான்னு போட்டு எல்லாம் பேசாம இருக்குது சந்தோஷத்தோட, கருணாவை தவிர்த்து. ஆனால் இன்றைக்கு தென்னிலங்கை ஆடி போயிருக்கு பிள்ளையான பிடிச்சது என்ன. அப்போ இன்றைக்கு இறுதி அறிக்கையும் சமர்ப்பிச்சாச்சு. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருபத்தொன்று தாக்குதல் தொடர்பாக இறுதி அறிக்கையும் சமர்ப்பிச்சாச்சு. இனி உண்மைகள் வெளிவரும் போது பிடிபடும் போது இவருக்கு அதில் என்ன சம்பந்தம் இருக்குன்னு ஆராயும் போது இனிமேல் அவருக்குரிய டார்ச்சர்கள்னு சொல்லுவாங்க, அழுத்தங்கள் இன்னும் கூடைக்குள்ள நிறைய உண்மைகள் வந்து வெளியாக போகுது. ஆனால் நீங்கள் வேணுமானா பாருங்க, பிள்ளையான புனையில விட்டாங்கன்னு சொன்னால் பிள்ளையான் திரும்ப ஜெயிலுக்குள்ளே போகிறதுக்குள்ள பிள்ளையானுக்கு ஏதாவது ஒன்று நடக்குமா? நீங்கள் வேணுமானா பாருங்க, இலங்கையில தான் நடக்கும். ஏன்னு சொன்னால் இந்த சொல்லுவாங்க இந்தியாவில் பினாமியை வந்து அழிக்க பார்ப்பாங்க. இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ் வீடுகளை தேட போனோடனே அவங்க பதற யார் எனர்ஜி, பினாமி எனர்ஜி தான். அதே மாதிரி தான் இப்போ தென்னிலங்கையில் அரசியல்வாதிகள்லாம் பதறது பிள்ளையான் பிடிபட்டிருக்கிறது. அப்போ பினாமியை இல்லாமல் செஞ்சால் நிறைய பேர் அதில் பிடிபட மாட்டாங்க. அதே தான் இப்போ நடக்க போகுது. இப்போ பிள்ளையான் வந்து பெரிய ஒரு ஆள் இல்லைன்னு சொல்லி சரத் சொல்கிறார். விடுதலை புலிகளோட இராணுவம் வெற்றி கொள்றதுக்கு முக்கிய பங்கு வகித்தவர். ஆனால் அவர் வந்து பெரிய பொக்கிஷம் இல்லை எங்களுக்குண்டு. ஆனால் பிள்ளையான்ட்ட இருந்த எல்லா உண்மையும் போயிடுச்சுன்னு சொன்னால் பிள்ளையான் பொக்கிஷமா வைரமா இல்லாது வெள்ளி பித்தளையான்னு சொல்லி தெரிய வருமா?